ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி அன்பர்களே, கடந்த காலத்தில் நீங்கள் பொருளாதார ரீதியான பின்னடைவு, மனசங்கடம் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய பயம் ஆகியவற்றால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். எந்த ஒரு புதிய முயற்சியிலும் அகலக்கால் வைத்து விட்டோமோ என்று விரக்தி இருந்திருக்கலாம். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த கிரக நிலைகள் எப்படிப்பட்ட மாற்றத்தையும் செல்வ சேர்க்கையையும் தரப்போகிறது என்பதை இப்போது பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவானின் ஆதிக்கத்தை பெற்ற நீங்கள் கஷ்டங்களை போக்கி ஆற்றலை அதிகரிக்க இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். புதன்கிழமையில் சிவபெருமானை வழிபடுவது மன கஷ்டத்திலிருந்து விடுபட நன்மையை தரும். சனிக்கிழமையில் பெருமாளை விஷ்ணு வணங்கி வந்தால் நீங்கள் தொழில் ரீதியான முன்னேற்றத்தை அடைய முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி என்றும், பெருமாள் பிடிக்கும் என்றால் ஓம் நமோ நாராயணா போற்றி என்றும் மனதார மூன்று முறை சொல்லி பிரார்த்தனை செய்யுங்கள். விரைவிலேயே நன்மைகள் நடக்கும். மிதுன ராசியில் மிருக சீரிடம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளன. தற்போதைய கிரக அமைப்புகள் ராசியில் குரு தைரிய வீரியஸ்தானத்தில், சுக்கிரன் கேது சுகஸ்தானத்தில், சூரியன் புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில், செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில், சனி வக்ரம், ராகு உங்களுக்கு பல சாதகமான விளைவுகளை தரவல்லது. சாதகமான அம்சங்கள்: நீண்ட நாளாக இழுபறியாக நின்ற விஷயங்கள் அனைத்தும் இப்போது சுறுசுறுப்புடன் வேகம் பெறும். உங்களால் முடியாது என்று நினைத்த வேலைகளை கூட சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பணவரத்து சீ நல்ல சீரான நிலையில் இருந்து அதிகரிக்கும். எல்லா விஷயத்திலும் நன்மை உண்டாக்கக்கூடிய யோகம் வந்துவிட்டது. உங்கள் பேச்சிற்கு இதுவரை காது கொடுக்காதவர்கள் கூட இப்போது உங்கள் வாக்கு வன்மைக்கு செவி சாய்ப்பார்கள். நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்கள் திறமையை முழுமையாக காட்டக்கூடிய நேரம் இது. இதற்கான அங்கீகாரம், ஆதரவு மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். நிலுவைத் தொகை மற்றும் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த வாரம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். இவர்களால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். குடும்பத்தில் குதூகலமான நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பயணங்கள் மூலம் சாதகமான பலன்கள் உண்டு. மாணவர்கள் கல்வியில் திறமையுடன் செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவார்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்.
சவால்கள். கலைத்துறையில் இருப்பவர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்தால் மட்டுமே உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரத்தை பெற முடியும். குடும்ப விஷயங்களில் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போவது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் வந்தாலும் நீங்கள் சிறப்பாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம். நட்சத்திரங்களுக்கான பலன்கள். மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதங்கள். இதுவரை நீ இருந்த எதிர்ப்பு, தொல்லை மற்றும் வீண் கவலைகள் நீங்கிவிடும். கோபத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்துவது நல்லது. தொழில் வியாபாரம் வேகம் குறைந்தாலும் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். பணவரத்து வந்து சேரும். திருவாதிரை. உங்கள் வீட்டிற்கு உறவினர்கள் வருவார்கள். நண்பர்களிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் தக்க சமயத்தில் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்பதை தவிர்த்தாலே அதிக நன்மைகளை பெறலாம். மேலதிகாரிகள் மூலம் நன்மை வந்து சேரும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் குறைய தொடங்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியம் ஒவ்வொன்றாக நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனமும் அனுசரணையும் இருக்க வேண்டும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். வாகனத்தின் மூலம் லாபம் கிடைக்கும். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் போது கவனமாக இருக்கவும். மிதுன ராசி அன்பர்களே, பெருமாளை வணங்குவதும் வயதானவர்களுக்கு உதவி செய்வதும் இந்த மாதம் உங்களுக்கு செல்வ சேர்க்கையும் குடும்பத்தில் நல்ல மதிப்பையும் பெற்றுத்தரும். இந்த சின்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இனிவரும் காலங்களில் நீங்கள் சிறப்பான முன்னேற்றம் பெற வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த பதிவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு பகிர்ந்து கொண்டு மேலும் பல ஜோதிட தகவல்களையும் பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.